Andipatti அருகே கொத்தப்பட்டி கிராமத்தில் கருங்கற்களால் கட்டப்பட்ட காளியம்மன் கோவிலில் 48 நாள் மண்டல பூஜை நடைபெற்றது. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி ஒன்றியத்தில் உள்ள உடையகுளம் புதுப்பட்டி என்ற கொத்தப்பட்டி கிராமத்தில் பழமை வாய்ந்த ஸ்ரீ காளியம்மன் கோவில் மகா கும்பாபிஷேகம் கடந்த அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி சிறப்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கோவில் வளாகத்தில் 48 நாட்களாக சிறப்பு பூஜைகள் தொடர்ந்து நடந்து வந்தது. 48வது நாள் மண்டல யாகசாலை பூஜையில் பல புண்ணிய தலங்களிலிருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர் பூஜிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மேளதாளங்கள் முழங்க கடங்கள் புறப்பாடாகி மூலவர் காளியம்மனுக்கு புனித நீர் மூலம் அபிஷேகம் செய்யப்பட்டு அதனைத் தொடர்ந்து சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. மேலும் பரிவார தெய்வங்களான முத்தாலம்மன், மாரியம்மன் கோவில்களிலும் அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. அப்போது வானத்தில் கருடன்கள் வட்டமிட்டு வாழ்த்தியதால் பக்தர்கள் பக்தி பரவசம் அடைந்தனர். பெண்கள் வீடு தவறாமல் வந்திருந்து பொங்கல் வைத்து அம்மனுக்கு படைத்தனர். அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்றது. விழா ஏற்பாடுகளை ஊர் நாட்டாமை குயிலன், சேர்வைக்காரர் ராமகிருஷ்ணன், பூசாரி மாரியப்பன் உட்பட கிராம மக்கள் செய்திருந்தனர். கும்பாபிஷேக சர்வ சாதகத்தை சோழவந்தான் விநாயகர் கோவில் தலைமை அர்ச்சகர் பாலமுருகன் சர்மா மற்றும் குண்டலப்பட்டி பாலமுருகன் கோவில் தலைமை அர்ச்சகர் ரிஷிகேசன் சிவம் ஆகியோர் செய்திருந்தனர். ஆலய நிர்மாணம் ஸ்தபதி பாண்டியராஜன் மற்றும் சிற்பி தண்டபாணி ஆகியோர் தலைமையில் செய்திருந்தனர்.